Tamil வணக்கம். ஐரோப்பிய நாடுகள் தீர்வு திட்டத்தை ஏற்க மறுப்பது எதற்காக? அரைகுறையான தீர்வுடன் யுத்தத்தை நிறுத்தினால் மீண்டும் யுத்தம் ஆரம்பிக்கும். அப்பொழுது ரஷ்ய அதிபர் மிக பலத்துடன் ஐரோப்பாவை தாக்குவதற்கு தயாராகி விடுவார். இதனால் ஐரோப்பிய நாடுகள் யுத்த நிறுத்தத்தை விரும்பவில்லை. ஒவ்வொரு தடவையும் டொனால்ட் ட்ரம்பும் ரஷ்யாவும் இப்படியான தீர்வு திட்டங்களை கொண்டு வரும் பொழுதெல்லாம் ஐரோப்பாவிற்கும் உக்ரைனுக்கும் பின்னடைவை தருவது போலவே கொண்டு வருகின்றார்களே, ஏன்? அவர்களை பொறுத்தவரையில் ஒரு திட்டம் இருக்கின்றது. இந்த போரின் சுமையை நாமே ஏற்கின்றோம் என்று ஐரோப்பிய தலைவர்கள் முன்னுக்கு வர வேண்டும் என்பது போல அவர்களை அவமானப்படுத்தும் தீர்வு திட்டங்களை கொண்டு வந்தாலும் ஐரோப்பிய தலைவர்கள் அதற்குள் சிக்கப்படாமல் தப்பி செல்கின்றார்கள் என்பது இதற்கான கணிப்பீடாக இருக்கின்றது. உக்ரைனிய அதிபர் இந்த வாரம் அமெரிக்க அதிபரை சந்திக்க இருப்பதாக தகவல். உக்ரைனுக்கு மேலும் வான் தாக்குதலுக்கான ஏவுகணைகளை அனுப்ப இருப்பதாக சற்று முன்னர் பிரிட்டன் பிரதமர் தெரிவிப்பு. இந்த ஒப்பந்தத்தை நிராகரிப்பீர்களாக இருந்தால் விளைவு விபரீதமாகும், அதில் மாற்றம் செய்தால் மேலும் மோசமாகும். ஐரோப்பிய தலைவர்கள் எழுதியிருப்பதாக கூறப்படுகின்ற பத்தொன்பது அம்ச தீர்வு திட்டங்களும் இன்னமும் தங்களை வந்து சேரவில்லை என்று ரஷ்யா தெரிவிப்பு. உலக ஊடகங்களின் தலைப்பு செய்தியை அலங்கரித்த முக்கிய செய்திகளினுடைய தங்கமான தொகுப்பு. ஐரோப்பிய நாடுகள் உக்ரைனினுடைய எதிர்காலம் குறித்து கலந்துரையாடலை நடத்தியிருக்கின்றன. இந்த கலந்துரையாடலில் முக்கியமான விடயம் என்னவென்றால், தவறான ஒரு தீர்வை ஏற்படுத்துவோமாக இருந்தால் அந்த தவறான தீர்வு வெகு விரைவில் உடைந்து போய் மறுபடியும் யுத்தம் ஒன்று ஆரம்பிப்பதற்கு காரணமாக அமைந்துவிடும். அப்படி யுத்தம் ஒன்று ஆரம்பிப்பதற்கு இடைப்பட்ட காலத்தில் யுத்தம் ஆரம்பிக்கப் போகின்றது என்பது ரஷ்ய அதிபருக்கு தெரியும். அதனால் அவர் தன்னுடைய படைகளை மீள் கட்டமைவு செய்து ஆயுதங்களை விரைவாக உற்பத்தி செய்து அடுத்த கட்ட போருக்குள் செல்வதற்கு அவருக்கு ஒரு வாய்ப்பை வழங்குவதை தவிர இது போன்ற அரைகுறை தீர்வு திட்டங்களை அமுல்படுத்துவதனால் எதிர்காலத்திற்கு அது பாதுகாப்பாக அமையாது. ஐரோப்பிய நாடுகளுக்கும் அது ஆபத்தாகவே இருக்கும். எனவே இப்போது இருக்கின்ற போர் இப்படியே நீட்சியாக தொடர்ந்து கொண்டிருக்கின்ற பொழுதுதான் ரஷ்யாவை பலவீனப்படுத்த முடியும். அதுவும் ஐரோப்பாவிற்கு பாதுகாப்பு என்பதனால் போரை தொடர ஐரோப்பா விரும்புகின்றது. ஆனால் போரை தொடர விரும்புகின்ற ஐரோப்பா அதற்கான செலவை அமெரிக்காவினுடைய தலையில் கட்டியடித்துவிட்டு தான் வாய்ச்சவுடால் விட்டபடி காலத்தை கொண்டு நடத்த முடியாது. போரை தொடர்வதாக இருந்தால் நீங்களே செலவை செய்யுங்கள் என்று கை கழுவுவதற்கு டொனால்ட் ட்ரம்ப் முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கின்றார். ரஷ்யாவிலிருந்து வந்திருக்கும் தகவல்களின்படி இந்த தீர்வு திட்டம் நிராகரிக்கப்படுமாக இருந்தால் டொனால்ட் ட்ரம்ப் களைப்படைந்து இதில் இருந்து முற்றாக விலகிவிட வேண்டிய சூழ்நிலை வரும். அப்படி விலகுவாராக இருந்தால் இதற்கான அனைத்து பொறுப்பையும் ஐரோப்பிய தலைவர்களே ஏற்றுக்கொள்ள வேண்டும். அது அவர்களுக்கு சுமையாக அமையும் என்றும் ரஷ்யாவிலிருந்து வருகின்ற செய்திகள் கூறுகின்றன. ஆனால் ஐரோப்பாவை பொறுத்தவரையில் உக்ரைன் தொடர்பான பேச்சுக்களிலே ஐரோப்பா எப்பொழுது உள்ளே நுழைந்தாலும் டொனால்ட் ட்ரம்ப் கதவை பூட்டி வைத்தே பேசி வந்தார். இப்பொழுது மட்டும் ஐரோப்பாவினுடைய முக்கியமான அதிகாரிகள் சுவிட்சர்லாந்து ஜெனீவாவில் உட்கார்வதற்கு அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இது ஐரோப்பாவிற்கு ஓரளவு சிறப்பான விடயம் என்று ஐரோப்பா கூறினாலும் கூட ரஷ்யாவினுடைய தீர்வு திட்டத்தை ஏற்றுக்கொள்கின்றீர்களா இல்லையா என்ற இடத்தில் ஐரோப்பாவை இறக்கிவிட்டிருக்கின்றார் டொனால்ட் ட்ரம்ப். இதுதான் அவருடைய தந்திரமாகவும் இருக்கின்றது. இதை புரியாமல் தமக்கும் ஓர் இடமும் தம்மையும் பேச அனுமதித்தார்கள் என்று உலக அரங்கில் ஐரோப்பா பேசிக் கொண்டிருப்பது ஐரோப்பாவினுடைய ஒரு நாடகம் என்று உலக ஊடகங்கள் எழுதுகின்றன. டென்மார்க்கினுடைய எஃப்இ என்கின்ற உளவு பிரிவினர்களுடைய மதிப்பீட்டின்படி ஆறு மாத காலம் யுத்த நிறுத்தத்தை ஏற்படுத்தி மூச்சு விடுவதற்கு ரஷ்யாவிற்கு இடம் கொடுப்போமாக இருந்தால் ரஷ்யா அதன் பின்னர் எல்லையில் உள்ள ஒரு நாட்டை தாக்குவதற்கு பூரணமாக தயாரான நிலையில் இருக்கும். இரண்டு வருடங்கள் அப்படியே செல்லுமாக இருந்தால் நேட்டோவிற்கு பூரணமான அழுத்தம் கொடுக்கின்ற இடத்தை அது வந்தடைந்து விடும். ஐந்து வருடங்கள் தாமதிக்குமாக இருந்தால் ஐரோப்பாவில் ஒரு பெரும் போரையே ரஷ்யா நடத்தி கொண்டிருக்கும். இப்பொழுது உக்ரைனில் நடத்துவது போல ஐரோப்பாவில் நடக்கும் என்று முன்னைய கணிப்பீடுகள் கூறுகின்றன. எனவேதான் நீண்ட கால அடிப்படையில் ஒரு பெரும் போர் வருவதை விட இந்த சிறிய போர் தொடர்வது நல்லது என்கின்ற கருத்து ஐரோப்பிய தலைவர்களிடையே இருக்கின்றது. ஆனால் அமைதி ஒன்றை கொண்டு வரலாம் என்று டொனால்ட் ட்ரம்ப் நினைப்பதும் தவறானது. அமைதி திரும்பும் என்பது கடினம். ஏனென்றால் ஐரோப்பிய தலைவர்கள் இருபத்தி எட்டு அம்ச தீர்வு திட்டத்தை செதுக்கி இப்பொழுது பத்தொன்பது அம்ச தீர்வு திட்டங்களாக மாற்றியிருக்கின்றார்கள். இதை ரஷ்யா ஒரு காலமும் ஏற்றுக்கொள்ளாது. அதுபோல ரஷ்யா அனுப்பியிருக்கின்ற இருபத்தி எட்டு அம்ச தீர்வு திட்டத்தை ஐரோப்பா ஒரு காலமும் ஏற்றுக்கொள்ளாது. இந்த இருவருக்கும் இடையே இருக்கின்ற முரண்பாட்டிற்கு உள்ளே டொனால்ட் ட்ரம்பினாலும் எதுவும் செய்ய முடியாத நிலை இருப்பதனால் அமைதி ஒன்று சாத்தியமில்லை என்று தெரிவிக்கப்படுகின்றது. ரஷ்யாவினுடைய நிபுணர் மார்க் கலியோ கூறுகின்ற பொழுது, இப்படியே செல்லுமாக இருந்தால் ஒரு கட்டத்தில் டொனால்ட் ட்ரம்ப் சலிப்படையத்தான் செய்வார். அவர் தொடர்ந்து இதற்கான பணத்தை செலுத்தி கொண்டிருக்க முடியாது. அமெரிக்கா ஏற்கனவே இந்த போருக்காக ஜோ பைடன் காலத்தில் வகை தொகையற்ற பணத்தை உக்ரைனில் இறைத்து விட்டது. அதனால் குளிர் காய்ந்திருப்பது ஐரோப்பா தான் என்பது அவருடைய கருத்தாக இருக்கின்றது.
ஆனால் இதில் உண்மை வெற்றி ரஷ்யாவிற்கே என்று குறிப்பிடுகின்றார்கள். ரஷ்யா அனுப்புகின்ற ஒவ்வொரு தீர்வு திட்டமும் உக்ரைனையும் ஐரோப்பாவையும் பலவீனப்படுத்துகின்றவாறே எழுதி அனுப்பப்படுகின்றது. ரஷ்யாவிற்கு கடுகளவும் பின்னேற்றமோ நஷ்டமோ இல்லாதவாறுதான் டொனால்ட் ட்ரம்ப் கொண்டு வருகின்ற எல்லா தீர்வு திட்டமும் இருப்பதனால் ஐரோப்பா அதிர்ச்சி அடைந்து வருகின்றது. ஒவ்வொரு தடவையும் இவர்களுடைய தீர்வு திட்டம் வர ஐரோப்பா அதிர்ச்சி அடைவது போல நடிப்பதும் நான்கு வசனங்களை பேசுவதும் பின்னர் இதுவும் கடந்து போகும் என்பது போல இருப்பதும் தான் ஐரோப்பாவினுடைய கொள்கையாக இருக்கின்றது. ஆனால் ஐரோப்பா உண்மையில் தன்னுடைய பாதுகாப்பு முக்கியமாக இருந்தால் அது உக்ரைனை நேரடியாக களத்தில் உற்சாகமாக செயல்படக்கூடிய அளவிற்கு நிதியும் ஆயுதங்களும் வழங்கி உக்ரைனை போர்க்களத்தில் இறக்க வேண்டும். இரண்டாவது, உக்ரைனை மட்டும் அல்ல, ஐரோப்பா தன்னையும் பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய அளவிற்கு உண்மையாக விசுவாசமாக இதில் எதையாவது செய்ய வேண்டும். ஆனால் ஐரோப்பா இது எதையுமே செய்யாமல் ஒரு நாடக காட்சியையே காட்டிக் கொண்டிருப்பதனால் இந்த இடத்தில் ஐரோப்பா தன்னைத்தான் இழந்து கொண்டிருக்கின்றது என்பது அந்த ஆய்வாக இருக்கின்றது. ஐரோப்பா பேச்சுவார்த்தை மேசையில் தனக்கு ஓர் இடம் வேண்டுமாக இருந்தால் அதற்கான செலவையும் தானே முன்னின்று இந்த போரையும் நடத்த வேண்டிய இடத்தை நோக்கி ஐரோப்பாவை அந்த போர்க்குளத்தில் தள்ளி விடுவதற்கு தான் ரஷ்யா இந்த அவமானகரமான திட்டத்தை அமெரிக்கா மூலமாக முன்வைக்கின்றது. ஐரோப்பா என்ன செய்கின்றது என்பதை அமெரிக்காவும் ரஷ்யாவும் தூண்டில் போட்டு பார்த்திருக்கின்றன. ஐரோப்பா இந்த தூண்டிலில் சிக்கப்பட்டு போரை பொறுப்பேற்குமா என்று பார்த்திருக்கின்றார்கள். ஆனால் ஐரோப்பா ஒரு தீர்வை தானே முடிவு செய்து அதன் வழியில் நடக்காமல் மற்ற நாடுகள் ஐரோப்பாவினுடைய தலைவிதியை தீர்மானிப்பது போல தீர்வு திட்டங்களை கொண்டு வர, அதை பார்த்து அதற்கு அதிருப்தி தெரிவிப்பது போல தன்னுடைய வாழ்க்கையை கொண்டு செல்வதானது ஐரோப்பா இந்த இடத்தில் தயாரில்லை என்பதையே காட்டுகின்றது. அதேவேளை இந்த நான்கு நாட்களாக அடித்துக் கொண்டிருக்கின்ற புயலானது ஊடகங்களில் அமெரிக்க அதிபருக்கு எதிராக வந்த ஜெப்ரி எப்ஸ்டைன் விவகாரத்தை இல்லாமல் செய்திருக்கின்றது. இது எப்படி சாத்தியமானது என்பது குறித்து அவர்கள் கடுகளவும் சிந்தித்ததாக தெரியவில்லை. அதேவேளை பிரிட்டன் பிரதமர் கெய்ர் ஸ்டமர் உக்ரைனுக்கு மேலும் ஆயுதங்களை வான் தாக்குதலுக்காக வழங்க இருப்பதாக சற்று முன்னர் அறிவித்திருக்கின்றார். ஐரோப்பிய ஒன்றிய பாராளுமன்றம் அவசரமாக கூடி பதினொன்று தசம் இரண்டு பில்லியன் குரோனர்களை உக்ரைனுக்கு உடனடியாக வழங்குவதாக முடிவு செய்திருக்கின்றது. இந்த வாரம் உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி அமெரிக்கா செல்வதாக தெரிவித்திருக்கின்றார். இந்த தீர்வு திட்டமானது முன்னேற்றகரமானதாக இருக்கின்றது என்று ஐரோப்பிய நாடுகள் தெரிவித்திருக்கின்றன. இந்த தீர்வு திட்டத்தை ஐரோப்பா நிராகரிக்குமாக இருந்தால் அமெரிக்க அதிபர் ரஷ்யாவின் பக்கமாக சேர்ந்து விடுவார். எனவேதான் தீர்வு திட்டமானது நல்ல திட்டம் என்று போலியான ஒரு வாக்குறுதியை வழங்கி இதை உடைந்து போகாமல் இருக்கவும் ரஷ்யாவிற்கு எதிராக அமெரிக்கா திரும்பும்படியாக அந்த ஸ்டியரிங்கை திருப்புவதற்கான முயற்சியில் ஐரோப்பா இரவு பகலாக வேலை செய்கின்றது.
முன்னர் அலாஸ்கா பேச்சுவார்த்தையின் பொழுது ஐரோப்பாவை விட்டு ரஷ்யாவின் பக்கமாக திரும்பிய டொனால்ட் ட்ரம்ப் பின்னர் ரஷ்யாவிடம் இருந்து உக்ரைன் பக்கமாக திரும்பினது தெரிந்தது. இப்பொழுது ரஷ்யாவின் பக்கமாக அவர் திரும்பி இருக்கின்றார். அவரை பழையபடி உக்ரைனின் பக்கமாக திருப்புவதற்கு ஐரோப்பா முயற்சி எடுக்கின்றது. மற்றபடி இதில் எதுவும் நடைபெறவில்லை என்பதுதான் யதார்த்தமாகவும் இருக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துரை. வணக்கம் உறவுகளே.